அனைவருக்கும் வணக்கம். நான் ohindiapenne Bharathi பேசுகின்றேன். தயவு செஞ்சு என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு ரொம்ப ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறேன். பாபா வந்து விஜயதசமி வந்து நம்ம அவருடைய ஜீவசமாதி அந்த இது வந்து உங்களுக்கு வியாழக்கிழமை பார்த்து வருது இந்த வருஷம். இதில் இன்னொரு விஷயம் சொல்கிறேன். இவருக்கும் அந்த விஜயதசமி அன்னைக்கு இவர் வந்து இதாகிறதுக்கு ஒரு 2 நாளைக்கு முன்னாடி, ஒரு நாளைக்கு முன்னாடி என்ன பண்ணுவார்னா, இவர் ஒரு செங்கல்ல ஒரு குட்டி பையன் உடச்சிடுவான். அந்த செங்கல்ல இவர் வந்து ஒரு கடவுள் மாதிரி வச்சு வணங்குவார். இவருடைய ஆத்மாவே அந்த செங்கல்குள்ளே தான் இருக்குதுன்னு சொல்லிட்டு ரொம்ப நம்பி பண்ணுவார். ஆனால் இது சிம்பாலிக்காக அவருக்கு தெரிஞ்சிடும். அந்த குட்டி பையன் உடச்சிட்டான்னு கவலைப்பட்டால் கூட அதுதான் டைம் நமக்கு, நம்ம இது மாதிரி ஒன்று ஆகிட போகுது நமக்குன்ற விஷயம் இண்டிகேட் பண்ணுற மாதிரி ஆகிடும் அந்த செங்கல்னால. அது ஒரு காரணமும் நான் சொல்கிறேன். அதனால் நாளைக்கு நீங்கள் இவருக்காக ஒரு செங்கல் எடுத்துக்கோங்க. அவரை பாபாவாக நினச்சிக்கோங்க. அதுக்கப்புறமா ஸ்ரீமத் வேங்கட சுபானந்த சுவாமியாக நினச்சிக்கிட்டு அவருக்கு ஒரு செங்கல், அந்தையும் ரெண்டுத்தையுமே ஒன்றா வச்சு ஒன்றாவே நாளைக்கே ஸ்ரீமத் வேங்கட சுபானந்த சுவாமி தான் எடுத்துன்னு வந்துருங்க. ரெண்டுத்தையுமே நல்லா கழுவிட்டு 2 செங்கலுக்கு கீழமே ஒரு குட்டி குட்டி பிளேட் வச்சுட்டு ஃபுல்லாக எல்லா பக்கமும் நல்லா சந்தனத்தை பூசிட்டு குங்குமமும் வச்சுட்டு ஒன்று பாபாவாகவும் ஒன்று ஸ்ரீமத் வேங்கட சுபானந்த சுவாமியாகவும் நினைங்க. ஸ்ரீமத் இன்னும் ஒவ்வொரு மாதமும் வர பூரட்டாதி சமயத்துலேயும் அதை மாதிரி அந்த செங்கலை கழுவி சந்தனம் பூசி வேங்கட சுபானந்த சுவாமிக்கு செய்யலாம். இது பண்ணும்போது உங்களுக்கு செங்கல்ன்றது வீடு கட்ட சம்மந்தப்பட்டது. நீங்கள் இந்த விஷயத்த நாளைக்கு ஆரம்பிச்சிருங்க 2 செங்கலையும். ஆனால் ஒரு வருஷத்துக்குள்ளே 6 மாதத்துக்கு முன்னாடியே கூட நடக்கலாம். இல்லை ஒரு வருஷத்துக்குள்ளே ஒரு நிலம் வாங்குறதோ வீடு வாங்குறதோ இல்லை ஏற்கனவே உங்களுக்கு ஒரு வீடு இருந்தாலும் இன்னொரு வீடு வாங்குறதோ அந்த அமைப்பு நிச்சயமாக நடக்கும். ஏன்னா ஸ்ரீமத் வேங்கட சுபானந்த சுவாமிக்கும் செங்கலுக்கும், செங்கல்னாவே வீடு கட்டுறது நம்மளுக்கு அது பல விஷயங்கள் நடந்துச்சு. எனக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஃப்ரெண்டுங்களுக்கும் சொல்லி அந்த வேங்கட சுபானந்த சுவாமிக்கும் அந்த செங்கலுக்கும் அந்த வீடு வாங்குறது நிலம் வாங்குறது விஷயத்துக்கு ரொம்ப முக்கியமாக இருக்குது. ஆனால் இது பாபா, ஏன்னா ஒத்த செங்கல் நீங்கள் பாபாவுக்கு மட்டும் எடுத்துன்னு வந்து வச்சாலும் ஒத்த செங்கல் வச்சுக்கிறது நல்லதில்லை. வேங்கட சுபானந்த சுவாமி மட்டும் எடுத்துன்னு வந்து வச்சிங்கனாலும் ஒத்த செங்கல் வச்சுக்கிறது நல்லதில்லை. அதனால் நாளைக்கே 2 செங்கலாக எடுத்துன்னு வந்து வைக்கும்போது பாபாவும் செங்கல் சம்மந்தப்பட்டவர். அந்த செங்கலை குட்டி பையன் உடச்சிடுவான். அப்போ அவர் ரொம்ப கஷ்டப்படுவார். இவர் செங்கலோடு சம்மந்தப்பட்டும் இருக்கிறார் பாபாவும். அதில் விஜயதசமி அந்த செங்கல் உடஞ்ச மறுநாளோ அன்றைக்கோ தான் விஜயதசமி. அந்த நாளை வியாழக்கிழமை பார்த்து வருது. இப்போ நீங்கள் அதை அந்த செங்கல் 2 செங்கலாக எடுத்து வந்து நான் சொல்கிறத பண்ணிங்களேன்னா
பாருங்கள் செங்கல் இது வந்து பாபாவுக்காக எடுத்துன்னு வந்து வச்ச செங்கல் பாபாவுக்காக. இது இந்த செங்கல் கூட ஒரு விஜயதசமி சமயத்துலேயே எடுத்துகிட்டு வந்த செங்கல் தான். அப்போ கண் திறந்த அந்த நான் எடுத்துன்னு வந்த மறுநாள் இப்படி நெற்றிக்கண் மாதிரி வந்தது, ஓப்பன் ஆச்சு. மறுநாள் நான் இதை கழுவிட்டு எல்லாம் வச்சுட்ட மறுநாள் இந்த அவரது நெற்றிக்கண் மாதிரி ஓப்பன் ஆச்சு. இப்போ நான் நிறைய இதெல்லாம் பூசிட்டேன். ஆனால் இது கிட்ட பார்த்தா இதுக்குள்ளேயே வந்து பாபா உருவம் தெரியுதுன்னு நிறைய பேர் சொன்னாங்க. பாபாவுடைய உருவம்.